Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தாம்பரத்தில் இருக்கிற ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸில் தான் இருக்கோம். இது இந்த ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குன்னா Tambaram bus stand railway station பக்கத்தில் நியர்பையே இருக்குது. அங்கேயே தெரியும். வெளியில் நின்றுட்டாலுமே ரோட்டில் இருந்தாலே ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் அங்கே தெரியும். அந்த ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே ஆடி ஆஃபர் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் தான் வந்தோம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது வந்து சாரீஸ் ஆடி ஆஃபர் தான் இப்போது ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து six ninety eight sarees one plus one. இதுதான் அந்த சாரீஸு. இதெல்லாமே வந்து சிக்ஸ் நைன்டி எயிட்டுக்கு ரெண்டு சாரீஸ். இங்கே நிறைய ஒன் ப்ளஸ் ஒன் போட்டிருக்காங்க இங்கே ஆஃபரு. நிறைய டிசைன்ஸில் நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்குங்க. எல்லா ரேட்லேயுமே ஆஃபர் போட்டிருக்காங்க ஒன் ப்ளஸ் ஒன்று. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸே இதுதான் இங்கே ஒன் ப்ளஸ் ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து சிக்ஸ் நைன்டி எயிட்டுக்கு ரெண்டு சாரீஸ். இது நிறைய டிசைன்ஸில் இருந்தது, கலர்ஸ்லேயும் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நைன் நைன்டி எயிட்டுக்கு ரெண்டு சாரீஸ். இது விசிறி மடுப்பில் இருந்தது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது எல்லா சாரீஸும். Silver border, copper border, golden ப்ளோ பார்டர் எல்லாமே இருந்தது. சாரீஸ் பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருந்தது. கொஞ்சம் காட்டன் மிக்ஸ்டு சாரீஸாக இருந்தது எல்லாமே பார்க்க. எல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எயிட் நைன்டி எயிட் சாரீஸ். இதுவும் ஒன் ப்ளஸ் ஒன் தான். ஸோ எல்லா செக்ஷனுமே அவங்க பக்கத்தில் பக்கத்தில் தான் வச்சுருக்காங்க. நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த சாரீஸ் எல்லாமே வந்து எயிட் நைன்டி எயிட்டுக்கு ரெண்டு சாரீஸ். இதுவும் நல்லா இருந்தது. எல்லா ஆஃபர் சாரீஸ்லையுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க, நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சாரீஸ் தான் ஒன்று அவங்க பிரிச்சுட்டு இருக்காங்க எயிட் நைன்டி எயிட்டோடது. நான் ஒர்க்கிங் டேஸில் தான் போனேன். ஆனால் நிறைய கூட்டம் இருந்தது அன்றைக்கும் அங்கே பார்க்கும்போது.
இதெல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு ரெண்டு சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாம் செம்ம கிராண்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கேன்னா இங்கே வந்தேன்னா எல்லா மாடல்லையும் சாரீஸ் இருக்குது, எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. ஸோ நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் பிடிக்குமோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து நீட்டாக அடுக்கி சூப்பராக வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸு, நிறைய மாடல் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு ரெண்டு சாரீஸு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது எல்லாமே. எல்லா சாரீஸுமே அவங்க நீட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. ஸோ என்ன அதனால எனக்கும் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இப்போது இந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் இன்னொரு மாடல் தான் நீங்கள் பார்க்குறது. இப்போது இது பார்டர்லெஸ் சாரீஸு. இதுவும் ஒன் ப்ளஸ் ஒன் தான். தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு ரெண்டு சாரீஸ் தான் இதுவும். இதுவும் இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருந்தது. இன்றைக்கி வந்து நம்ம சாரீஸ் மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவாக போடுவேன். அதில் வந்து டாப்ஸு என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் போடுவேன். இன்றைக்கி சாரீஸ் மட்டும்தான் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சாரியுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட பல்லு நல்லா இருந்தது இந்த பார்டர்லெஸ் சாரியோடது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு சாரீஸ். இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருந்தது. குட்டி பார்டர், பெரிய பார்டர்னு நிறைய டிசைன்ஸ்லேயும் வெரைட்டிஸ்லேயுமே இருந்தது.
எல்லா ஆஃபர் சாரீஸுமே ஒரே இடத்துல தான் வச்சுருக்காங்க. தனித்தனி செக்ஷனாக பிரித்து வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே நீட்டாக அடுக்கி சூப்பராக வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா சாரீஸுமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ஒன் ப்ளஸ் ஒன் சாரீஸ் தான். தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு சாரீஸ். இது வந்து டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு மூணு சாரீஸ். இது அதை விட கொஞ்சம் கிராண்டாகவும் இருந்தது, துணியும் கொஞ்சம் நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கு எல்லா சாரீஸும் ஒரே மாதிரி இருந்தாலும் அதோட துணியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், குவாலிட்டிலையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து மூணு சாரீஸ். இதுதான் லாஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. இதெல்லாம் தான் இங்கே இருக்கிற ஒன் ப்ளஸ் ஒன்று ஒன் ப்ளஸ் டூ ஆஃபர் எல்லாமே. இதெல்லாம் சிங்கிள் சாரீ கலெக்ஷன் தான். இது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் போட்டிருக்கிற சாரீஸ். ஒன் ப்ளஸ் ஒன் கிடையாது. டூ தௌசண்ட்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் போட்ட சாரீஸ் தான் அது பக்கத்தில் இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து மூணு சாரீஸ். நிறைய கூட்டம் இருந்தது பார்க்குறதுக்கு. சாரீஸ் எல்லாம் கூட நல்லா இருந்தது. இப்போ அது பக்கத்துலேயே வந்து நைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நான் நைட்டிஸ் வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கிடையாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்தது. அதோட ஒரிஜினல் ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. Two two fifty, two sixty, two seventy five, two hundred அந்த ரேஞ்சில் தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் தான் இருந்தது. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கிடையாது, சிங்கிள் பீஸ் தான். ஆனால் நல்லா இருந்தது. அதுவும் நல்ல காட்டன் கிளாத்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய டிசைன்ஸில் இருந்தது, ஒவ்வொரு மாடல்லையுமே இருந்தது. அதுவும் வந்து ஆஃபர் நைட்டிஸ் வந்து முன்னாடியே வச்சுருந்தாங்க சாரி பக்கத்துலேயே.
இது வந்து இன்ஸ்கர்ட்ஸு. இதுவும் அங்கே நைட்டி பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. இதுவும் வந்து ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. எல்லா சைஸ்லேயுமே இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் தான் இருந்தது. One sixty, one seventy five, one eighty, two hundred, one forty அந்த ரேஞ்சிலெல்லாம் தான் இருந்தது. இதெல்லாம் தான் இங்கே இருக்கிற ஆஃபர்ஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய ஆஃபர் வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இன்னும் இதோட பார்ட் டூ போடுவேன். ஸோ நான் வீ புடி போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் கூட கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.